சற்று முன் வெளியான தகவல், தமிழகத்தில் 54 லட்சம் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு அடையாள அட்டைகள், ஐடி கார்டுகள், ஐடி கார்டால் இத்தனை பயன்களா? அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மகளிர் சுய உதவி குழுவினரின் அடையாள அட்டைகளால் என்னென்ன பயன்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மொத்தம் 54 லட்சம் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு இந்த அட்டையானது வழங்கப்பட்டது. இந்த அடையாள அட்டை மூலம் அரசு பேருந்துகளில் 25 கிலோ எடை பொருட்களை கட்டணமின்றி இலவசமாக கொண்டு செல்லலாம். அதிலும் 100 கிலோமீட்டர் வரை செல்லலாம். கோ ஆப்டெக்ஸ் துணிகள் விலையில் 5% கூடுதல் தள்ளுபடி கிடைக்கும். கடனுதவி திட்டங்களில் முன்னுரிமை அளிக்கப்படும். சலுகை விலையில் ஆவின் நிறுவன பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இணைய சேவை மையங்களில் 10% தள்ளுபடி கிடைக்கும். அத்துடன் முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் முக்கியமான அத்தியாவசிய இந்த அட்டை விளங்கும். தமிழகத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களில் இடம்பெற்றுள்ள 54 லட்சம் மகளிருக்கு அடையாள அட்டை வழங்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக விவரங்களை சேகரிக்கும் பணிகள் ஒரு மாதத்துக்குள் முடித்து வைக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழ்நாட்டு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் கடிதத்தில் கூறியிருப்பதாவது, மாநிலத்தின் ஊரகம், நகர்ப்புறங்களில் வசிக்கும் ஏழை விளிம்பு நிலை மக்களின் வறுமையை ஒழிக்கவும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் செய்கிறது. இதற்காக சுய உதவி குழுக்கள் போன்ற திட்டங்களை செயல்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரத்தை உயர்த்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மூலம் ஊரக பகுதிகளில் இதுவரை 3.29 லட்சம் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்களில் 37,76,575 பெண்கள் உள்ளனர். இதேபோல நகர பகுதிகளில் 15,98,144 மகளிரை கொண்டு 1,47,430 சுய உதவிகள் குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மொத்தமாக 4.76 லட்சம் சுய உதவி குழுக்களில் சுமார் 54 லட்சம் மகளிர் உள்ளனர். மகளிர் குழுவினர் பெரும்பாலானோர் அடையாள அட்டை தொடர்பாக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். அந்த வகையில் அவர்களுக்கு அடையாள அட்டையை அரசே வழங்கும் போது வங்கிகள், இதர அரசு நிறுவனங்களை எளிதாக தங்களால் அணுக முடியும். அத்துடன் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சுய உதவி குழுக்கள் என்பதும் அடையாள அட்டைகள் வழியாக உறுதிப்படுத்தப்படும் என குழு உறுப்பினர்கள் கூறுகிறார்கள். எனவே சுய உதவி குழுவினருக்கான அடையாள அட்டைகள் இரு கட்டணங்களாக வழங்கப்படும். அரசால் உருவாக்கப்பட்ட சுய உதவி குழுக்களை சேர்ந்த மகளிருக்கு முதல் கட்டமாகவும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் உருவாக்கப்பட்ட குழுக்களின் உறுப்பினர்களுக்கு இரண்டாவது கட்டணமாகவும் வழங்கப்படும். அடையாள அட்டையை பெறும் சுய உதவி குழுவினருக்கு அரசின் பல்வேறு நல உதவிகளும் சென்றடையும். இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் ஏற்கனவே தொடங்கி வைத்துவிட்டார். இந்த அடையாள அட்டை வழங்குவதற்கான பணிகளை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக எடுக்க வேண்டும். அந்த அடையாள அட்டையில் சுய உதவிக்குழு உறுப்பினருக்கான குறியீடு, பெயர், சுய உதவிக்குழு வருமான தேதி, பிறந்த தேதி, முதல்வரின் காப்பீடு திட்ட எண், இரத்த பிரிவு, தொடர்புக்கான முகவரி, தொலைபேசி எண் ஆகியவை இடம்பெற்றிருக்கும். இந்த பணிகளை எல்லாம் ஏப்ரல் 14ஆம் தேதி நிறைவு செய்ய அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் கடலை எண்ணெய், பாமாயில் விலை குறைவு. இந்த வார சந்தை நிலவரம் என்ன? அதாவது விருதுநகர் சந்தையில் கடலை எண்ணெய், பாமாயில் மற்றும் முண்டு வத்தல் ஆகியவற்றின் விலைகள் தற்போது குறைந்துள்ளன. இது பொதுமக்கள் மத்தியில் நிம்மதியை ஏற்படுத்தி உள்ளது. விருதுநகர் சந்தையில் கடலை எண்ணெய், பாமாயில் மற்றும் முண்டு வத்தல் ஆகியவற்றின் விலைகள் தற்போது குறைந்துள்ளன. இது பொதுமக்கள் மத்தியில் நிம்மதியை ஏற்படுத்தி உள்ளது. கடலை எண்ணெய் தற்போது அது ரூபாய் 2500க்கு விற்கப்படுகிறது. விருதுநகர் சந்தையில் ஒவ்வொரு வாரமும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை பட்டியல் குறித்த விவரங்கள் வெளியிடப்படும். அதில் சில பொருட்கள் விலை குறைவாகவும் அதிகமாகவும் இருக்கும். அந்த வகையில் இந்த வாரம் வெளியாகியுள்ள விலை பட்டியலில் கடலை எண்ணெய், பாமாயில் மற்றும் முண்டு வத்தல் விலை குறைந்துள்ளது. கடந்த வாரம் 15 கிலோ கடலை எண்ணெய் ரூபாய் 2550ற்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த வாரம் டன் ஒன்றின் விலை 50 குறைந்தது. எனவே தற்போது அது 2500க்கு விற்கப்படுகிறது. 15 கிலோ பாமாயில் கடந்த வாரம் 2180ற்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த வாரம் விலை 5 குறைந்தது. எனவே தற்போது டன் ஒன்றின் விலை 2175ஆக உள்ளது. 100 கிலோ முண்டு வத்தல் கடந்த வாரம் 19,000 முதல் 20,000 வரை விற்கப்பட்டது. இப்போது விலை 9,000 முதல் 17,000 வரை குறைந்துள்ளது. அதாவது இந்த வாரம் அதிகபட்ச விலையில் ரூபாய் 3000 வரை குறைவு ஏற்பட்டுள்ளது. 100 கிலோ கடலை புண்ணாக்கு கடந்த வாரம் 4400க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த வாரம் விலை 100 குறைந்து தற்போது ரூபாய் 4300க்கு விற்கப்படுகிறது. மேலும் பிற அத்தியாவசிய உணவுப் பொருட்களில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. அடுத்த வாரங்களில் விலைகளில் மேலும் மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகள்ஸை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.